வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு சோனாலிகா மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாயிகளும் நம்ம சேனல் மூலமாக வாங்கிக்கணும் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி முழு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. பார்க்கணும் நண்பர்கள் எல்லாருமே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர் பார்த்தீங்கன்னா Sonalika Guardian track D A twenty தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க இது. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபது ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டி மற்றும் Rotavator சேர்த்தி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபுல் செட்டாக தான் கொடுக்குறதான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க வண்டி, பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தாங்க இருக்குது. பேக் டயர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே. இதோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்ட்டி வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்கன்னா நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டியோட விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். நீங்கள் அவங்களை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா அபவுட் பேஜில் என்னோடய சேனல் contact number கொடுத்துக்கிறேங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிடுங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.